ஒரு பெற்றோராக உங்களது குழந்தை வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை இயல்பானது. ஆனால் அந்த ஆசையே அவர்களை அழுத்தும் சுமையாக மாறிவிடக்கூடாது. அவர்களின் மனநலனில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. குழந்தைகளுடன் நாம் தினமும் பேசுகின்றோமா? குழந்தைகள் சொல்வதை நிதானமாக அமர்ந்து கேட்கின்றோமா? குழந்தைகள் என்ன பிரச்சனையில் இருக்கிறார்கள் என நாம் உணர்கிறோமா? எதுவுமே இல்லை. ஆனால் நம்முடைய எதிர்பார்ப்பு மட்டும் மிகவும் அதிகமாக உள்ளது. நாம் எதையெல்லாம் சாதிக்கவில்லையோ அதை என் குழந்தை எப்படியாவது சாதித்து விட வேண்டும் என்ற எண்ணம் அனைத்து பெற்றோர்களிலும் ஓங்கியே காணப்படுகிறது. அவர்களுடன் நாம் தினமும் பேச வேண்டும். அவர்கள் பேசுவதை நாம் கேட்க வேண்டும். அவர்கள் எந்த சூழ்நிலையில் வளர்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் அவர்கள் இயல்பாய் உணர்வார்கள். அன்பும் புரிதலும் நிறைந்த கல்வியே நிஜமான வெற்றியை தேடித்தரும். குழந்தைகள் உங்களால் வந்தவர்கள், உங்களுக்காக வந்தவர்கள் அல்ல. குழந்தைகள் உங்களால் வந்தவர்கள்தான், ஆனால் உங்களுக்காக வந்தவர்கள் அல்ல. ஆசை இருந்தால் மட்டுமே அதற்கான முயற்சியில் ஈடுபடும் எண்ணம் உருவாகும். ஸோ ஆசையை மட்டுமே விதைப்போம், அவர்களை நல்வழிப்படுத்துவோம். அவர்களுடன் பேசுங்கள், கேளுங்கள், உணருங்கள். நன்றி.